மயிலாடுதுறை அருகே காஞ்சிவாய் கிராமத்தில் சிறுத்தையை தேடும் பணியில் வனத்துறையினர் 6வது நாளாக ஈடுபட்டிருக்கிறார்கள். சிறுத்தையின் கால் தடம் குறித்து அவர்கள் ஆய்வு செய்து வருகின்றனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ராஜேந்திரனிடம் கேட்டு பெறலாம். ராஜேந்திரன், தற்போது மயிலாடுதுறையில் சிறுத்தையை தேடும் பணி 6வது நாளாக நீடிக்கிறது. வனத்துறையினர் என்ன விதமான முயற்சிகள் எல்லாம் மேற்கொண்டுட்டு வராங்க? முழுமையான விவரங்கள்.
மயிலாடுதுறையில் 6வது நாளாக சிறுத்தை தேடும் பணியில் வனத்துறையினர் தீவிரம் காட்டி வருகின்றனர். கடந்த 2ஆம் தேதி நள்ளிரவு மயிலாடுதுறை நகர் பகுதியில் நாய் வேட்டையாடிய சிறுத்தையை பிடிப்பதற்கு வனத்துறை, காவல்துறை, தீயணைப்புத்துறை மற்றும் அரசு அதிகாரிகள் முடுக்கிவிடப்பட்டனர். சிறுத்தை நடமாடிய பகுதியில் உள்ள பள்ளிகளுக்கு தொடர்ந்து 2-3 தினங்கள் விடுமுறை அளிக்கப்பட்டது. சிறுத்தை தன்னுடைய நடமாடும் இடத்தை மாற்றிக்கொண்டே இருந்ததால் கடந்த வெள்ளிக்கிழமை 10ஆம் வகுப்பு அறிவியல் தேர்வு நடைபெற்ற 3 பள்ளிகளுக்கு போலீசார் பலத்த பாதுகாப்பு அளித்திருந்தனர். இதற்கிடையே காட்டு மிருக நடமாடும் இடத்தை கண்டுபிடிப்பதற்கும் அவற்றை பிடிப்பதற்கும் தேவையான அனைத்து கருவிகளும் வரவழைக்கப்பட்டு சிறுத்தை நடமாட்டம் உள்ள பகுதிகளில் ஆங்காங்கே வைக்கப்பட்டது. 7 கூண்டுகள், 30 அதிநவீன கேமராக்கள், நள்ளிரவில் படம் எடுக்கக்கூடிய லேசர் ட்ரோன் கேமராக்கள் என அனைத்தும் செயல்பட்டும் கூண்டுகள் அமைக்கப்பட்ட இடங்களில் நடமாட்டத்தை சிறுத்தை தவிர்த்ததால் அதை பிடிக்க முடியாமல் திணறினர். சிறுத்தை நடமாட்டத்தால் பொதுமக்கள் அச்சம் கொள்ள வேண்டாம் என்று மாவட்ட நிர்வாகம் முறையாக பிரச்சாரம் செய்து பொதுமக்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தியதால் சிறுத்தை பயமின்றி பொதுமக்கள் சமாதானம் அடைந்தனர். 5 தினங்களாக சிறுத்தை நடமாட்டம் மயிலாடுதுறை இருந்தது. அது பிடிபடாத அதிகாரிகளுக்கு ஒரு சவாலாகிவிட்டது. இந்த சிறுத்தை மயிலாடுதுறை நகரில் இருந்து மேல் நோக்கி 22 கிலோமீட்டர் தொலைவு பயணித்து குத்தாலம் தாலுகா காஞ்சிவாய் கிராமத்தை சுற்றித் திரிந்ததாக அப்பகுதியைச் சேர்ந்த மாசிலாம் என்பவர் தகவல் தெரிவித்தார். இதையடுத்து நேற்று அங்கு முகாமிட்ட வனத்துறையினர் 15 இடங்களில் கண்காணிப்பு கேமரா பொருத்தியும் ஆற்று ஓரங்களில் கூண்டுகள் அமைத்தும் கண்காணிப்பை தீவிரப்படுத்தினர். இந்நிலையில் இன்று காலை வனத்துறை வந்து பார்த்தபோது கண்காணிப்பு கேமரா மற்றும் கூண்டுகளில் சிறுத்தையின் நடமாட்டம் பதிவாகவில்லை. அதே வேளையில் காஞ்சிவாய் கிராமத்தை அடுத்த பேராவூர் ஊராட்சியில் நாகராஜ் மற்றும் அவர் நண்பர்கள் ஒரு 5 பேர் சிறுத்தையை பார்த்ததாக இரவு 11 மணி அளவு சிறுத்தையை பார்த்ததாக வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து மசினக்குடியில் சிறுத்தை புலியை பிடிப்பதில் வல்லுநர்களான பொம்மன் மற்றும் காலன் ஆகியோர் காஞ்சிவாய் ஊராட்சி அடுத்த பேராவூர் ஊராட்சியில் சிறுத்தையின் கால் தடம் தென்படுகிறதா என்பது குறித்து ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.